என்னங்க வேற லெவல் ட்விஸ்ட்லாம் வேர்ல்டு கப்பில் நடந்துட்டு இருக்கு. எஸ், டேபிள் லாஸ்ட்ல இருந்து டேபிள் டாப்புக்கு வந்த இங்கிலாந்து. யூஎஸ்ஏவுக்கும் இங்கிலாந்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து நம்ம ஸ்டேஜ் மேட்ச் நடந்தது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து வந்து அபரிவிதமான ரன் வித்தியாசத்தில் ஜெயிச்சா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு செமிஃபைனல்ஸுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னாங்க. அப்படி இருக்குன்னு சொன்னாலே போதுமே நாங்கள் கண்டிப்பாக ஜெயிப்போன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெறித்தனமான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. டாஸை வின் பண்ணி போலிங் செலக்ட் பண்ணாலும் ஓப்பனிங் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏக்கு ஸ்டீவ் டெய்லரும் ஆண்ட்ரூஸும் தான் ஓப்பனிங் இறங்கினாங்க. ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அவர் ஸ்டீவன் வந்து பார்த்தீங்கன்னா 12 ரனுக்கு அவுட்டு, ஆண்ட்ரூஸ் வந்து 8 ரனுக்கு அவுட் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கும்போது என்னங்க நீங்கள் அப்படின்ற என்ஆர் குமார் குமார் வாங்க குமார் அப்படின்னு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஓடி இன்னிங்ஸ் ஒன்று ஆடினார். 24 பாலுக்கு 30 ரன் அடிச்சிட்டு இருந்தார். அந்த பக்கம் கேப்டன் ஆரோன் ஜோன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 16 பாலுக்கு 10 ரன் இருக்கும்போது ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ரஷீத் பாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பின் போலிங்கில் அவுட் ஆயிட்டாங்க. அதை தொடர்ந்து வந்து மில்ட் குமார் வந்து பார்த்தீங்கன்னா 4 ரன்னு காலி, ஹர்மித் சிங் வந்து பார்த்தீங்கன்னா சாம் கரன் பாலுக்கு 21 ரன்னு காலி அப்படின்ற மாதிரி போயிட்டு இருந்தது. ஸோ அப்படி போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த கிறிஸ் ஜார்டனோட 19வது ஓவரை பார்க்கணுமே. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கோரி ஆண்டர்சன் விக்கெட், அவர் வந்து ஒரு 29 ரன் 28 பாலுக்கு ஆடிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாட் பால், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அலிகான் வந்து டக் அவுட்டு, அதுக்கப்புறம் வந்து நாஸ்டர்ஸ் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் பால்லேயே டக் அவுட்டு, அதுக்கப்புறம் நெட்ரவாக்கர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பால்லேயே டக் அவுட்னு ஹேட்ரிக் வந்து கிறிஸ் ஜார்டன் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 115 ரன்னுக்கு வந்து யூஎஸ்ஏவை முடிச்சு விட்டாருன்னே சொல்லலாம். இங்கிலாந்து இதை வந்து எத்தனை ஓவரில் வந்து சேஸ் பண்ண போகிறாங்க, ஜெயிக்கக்கூடாது, வெறித்தனமாக ஜெயிச்சா மட்டும்தான் நீங்கள் உள்ளே போக முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க போல். நம்ம சால்ட்டும் வந்து கேப்டன் ஜாஸ் பட்லரும் வந்து பார்த்தீங்கன்னா எப்பா இதை நான் இப்போ தான் நம்ம ப்ரூவ் பண்ண வேண்டிய தருணன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 9 10வது ஓவரில் இதை அடித்து முடிச்சிட்டாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஜோஸ் பட்லர் 38 பாலுக்கு மனுஷன் 83 ரன், 7 6 6 4. அந்த பக்கம் சால்ட்டை எப்பா கேப்டன் நல்லா நம்ம அசால்ட்டாக அமைதியாக இருந்துட்டு போயிடுவோம் அப்படின்ற மாதிரி 21 பாலுக்கு 25 ரன்னு அடித்து வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக வந்து 10 ஓவரில் டார்கெட் அச்சீவ் பண்ணி வின் பண்ணிட்டாங்க. 10 விக்கெட் வித்தியாசத்தில் வேறு. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3வது பிளேஸில் தான் இருந்தாங்க இங்கிலாந்து. ஏன்னா ஆல்ரெடி வந்து சவுத் ஆஃப்ரிக்கா கிட்ட ஒரு தோல்வியை ஏற்படுத்துறதுனால இப்போ வந்து இந்த அபரிவிதமான வெற்றினால வந்து டாப் 1க்கு வந்துட்டாங்க. இன்றைக்கி நடக்கிற இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா வந்து நம்ம இந்தியாவை ஜெயிச்சாகணும். சப்போஸ் தோத்தா கூட வந்து இந்தியா தோத்தா கூட வந்து ஒரு 30 ரன் 40 ரன் வித்தியாசம் தோத்தா அவன் இந்தியா டெஃபினட் செமிஃபைனல். ஆப்கானிஸ்தான் பங்களாதேஷ் கண்டிப்பாக ஜெயிச்சாகணும். ப்ளஸ் வந்து அதிக ரன் வித்தியாசம் ஜெயிச்சா வந்து ஆஸ்திரேலியாவுக்கு உள்ளே வர சான்ஸ் இல்லைன்ற மாதிரி ஏகப்பட்ட ட்விஸ்டோட தான் இந்த மேட்சஸ் போயிட்டு இருக்கு. இன்னும் கூடிய சீக்கிரத்தில் இந்த ட்விஸ்ட்டுக்கெலாம் ஒரு விடை கிடைக்கும். அதை நாங்கள் சொல்ல ரெடியாக இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம Dinamalar சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.